ஹலோ எவ்ரி ஒன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்பது. இயல் ஒன்பது ஏற்கனவே நம்ம இயல் எட்டு எட்டு வரைக்கும் பார்த்தாச்சு. இறையரசன் அவருடைய இயற்பெயர் வந்து சே சேசுராஜா. இறையரசனுடைய இயற்பெயர் வந்து சே ஜேசுராஜா. இவர் வந்து கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றியவர். யாருன்னா சேசுராஜா அவங்க. ஆண்டாள் இயற்றிய திருப்பாவை, ஆண்டாள் இயற்றிய திருப்பாவையை தழுவி தான் இவர் எந்த நூல் எழுதியிருக்காருன்னா கன்னிப்பாவை. கன்னிப்பாவை என்னும் நூலை எழுதியவர் யாருன்னா இறையரசன். அவருடைய இயற்பெயர் வந்து சே சேசுராஜா. ஞாபகம் வைக்கிறதுக்கு வந்து இறைனா ஜீசஸ் இருக்காங்களா, அவங்க அந்த பேர் இயேசு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம் நீங்கள். மார்கழி திங்களில் பொழுது விடியும் முன்பே பெண்கள் ஆற்றுக்கு சென்று நீராடி இறைவனை வழிபடும் வழக்கம் உண்டு. இதுக்கு பேர் என்ன? பாவை நோன்பு. பாவை நோன்புனா மார்கழி திங்கள் வந்து பொழுது விடியும் முன்பே பெண்கள் வந்து ஆற்றுக்கு சென்று நீராடி இறைவனை வழிபடும் வழக்கம் தான் உண்டு வழக்கம் உண்டு. இதுக்கு பாவை நோன்பு. திருப்பாவை என்ற நூலை பாடியவர் யாருன்னா ஆண்டாள். நெக்ஸ்ட்டு சிவபெருமானை வழிபட செல்லும் பெண்கள் வந்து திருவெம்பாவை. திருவெம்பாவை சிவபெருமானை வழிபட செல்லும் பெண்கள் வந்து திருவெம்பாவையில். திருவெம்பாவை இயற்றியவர் யாருன்னா மாணிக்க வாசகர். திருவெம்பா திருவெம்பாவை இயற்றியவர் யாருன்னா மாணிக்க வாசகர். நெக்ஸ்ட்டு மு மேத்தா அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். வானம்பாடி இயக்க கவிஞர்களில் குறிப்பிடத்தக்கவர் யாருன்னா மு மேத்தா. வானம்பாடி இலக்கிய இயக்க கவிஞர் இயக்க கவிஞர்களில் குறிப்பிடத்தக்கவர் யாருன்னா மு மேத்தா. புது கவிதையை பரவலாக்கிய முன்னோடி. இவர் வந்து புது கவிதையை பரவலாக்கிய ஒரு முன்னோடி. கல்லூரி பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர் யாருன்னா மு மேத்தா அவங்க. இவர் எழுதிய ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்னும் புதுக்கவிதை நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது கிடச்சிருக்குது. இவர் எழுதிய ஆகாயத்து அடுத்த வீடுக்கு அடுத்த வீடு அந்த அதுக்கு வந்து சாகித்ய அந்த நூலுக்கு சாகித்ய அகாதமி பெற்றது யாருக்குன்னா மு மேத்தா அவங்களுக்கு. அவர் எழுதிய நூல்கள் வந்து கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழ நிலா, மகுட நிலா. இது வந்து மகுட நிலா வந்து திரை இசை பாடல்கள். திரை இசை பாடல்கள் வந்து மகுட நிலா. நெக்ஸ்ட்டு உன்னுடன் நீயே கை குலுக்கிக்கொள். உன்னுடனே நீயே கை குலுக்கிக்கொள். கவலைகள் டேஷ் அல்ல கை குழந்தைகள் அல்ல. கவலைகள் டேஷ் அல்ல கை குழந்தைகள். நெக்ஸ்ட்டு சட்ட மேதை அம்பேத்கர். அவர் பீமாராவ் ராம்ஜி. அவருடைய அம்பேத்கருடைய இயற்பெயர் வந்து பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர்.
விடுதலை பெற்ற இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர், அரசியல் சாசனத்தின் தந்தை. விடுதலை பெற்ற இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர், அரசியல் சாசனத்தின் தந்தை யாருன்னா பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் அவர்கள். பொருளியல் அறிஞர், அரசியல் தத்துவ மேதை, பகுத்தறிவு சிந்தனையாளர் சிந்தனையாளர். இவர் வந்து எதுலெல்லாம் திறன் பெற்று விளங்கினார் விளங்கினார்னா பொருளியல் அறிஞர், அரசியல் தத்துவ மேதை, பகுத்தறிவு சிந்தனையாளர், சிறந்த எழுத்தாளர், பேச்சாளர் யாருன்னா அம்பேத்கர் அவர்கள். பிறப்பு, இவருடைய பிறப்பை பற்றி பார்க்கலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் திங்கம் திங்கள் பதினாலாம் நாள் பதினாலாவது குழந்தையாக பிறந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ஏப்ரல் திங்கள் பதினாலு பதினாலாம் நாள் பதினாலாவது குழந்தையாக யார் பிறந்தார்? அம்பேத்கர் அவங்க. அவருடைய பெற்றோர் வந்து ராம்ஜி சக்பால், பீமா பாய். அவங்க அப்பா பேர் வந்து ராம்ஜி சக்பால், அவங்க அம்மா பேர் பீமா பாய். இவர் ஊர் வந்து மகாராட்டிர மகாராட்டிர மாநிலம், ரத்னகிரி மாவட்டம். அதில் வந்து அம்பாவா அம்பவாதை அம்பவாதை அம்பவாதை. தந்தை வந்து இராணுவ பள்ளி ஒன்றில் ஆசிரியராக பணியாற்றி வந்தார், பணிபுரிந்து வந்தார். அவருடைய தந்தை வந்து இராணுவ பள்ளி ஒன்றில் வந்து ஆசிரியராக பணிபுரிந்து வந்தார். யாருடைய தந்தைனா அம்பேத்கர் அவங்களுடைய தந்தை. ஆசிரியர் பெயரையே மாற்றிக்கொண்டார். அவர் வந்து ஆசிரியர் பெயரையே மாற்றிக்கொண்டார் அம்பேத்கர் அவங்க. பீமாராவ் சக்பால் அம்பேத் அம்பவாதேகர் முதல் பெயர். அவர் அவருடைய பெயர் அம்பேத்கர் அவருடைய முதல் பெயர் வந்து பீமாராவ் சக்பால் அம் அம்பவா தேகர் அம்பவா தேகர். பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் என்று மாற்றிக்கொண்டார். அவங்க இந்த அப்போ பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர்னா அவருடைய ஆசிரியர் பேர் வந்து பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு இவருடைய குடும்பம் வந்து மும்பைக்கு குடிபெயர்ந்தது. பரோடா மன்னரின் உதவியுடன் மும்பை பல்கலைக்கழகத்தில் படித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இளங்கலை பட்டம் பெற்றார். யாருன்னா அம்பேத்கர் அவங்க வந்து பரோடா மன்னரின் உதவியுடன் தான் மும்பைக்கு என்னது மும்பை பல்கலைக்கழகத்தில் படித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இளங்கலை பட்டம் பெற்றார். பரோடா மன்னரின் அரண்மனையில் உயர் அலுவலராக பணியாற்றியவர். பரோடா மன்ன மன்னரின் அரண்மனையில் வந்து உயர் அலுவலர் அலுவலராக பணியாற்றியவர் யாருன்னா அம்பேத்கர் அவங்க. பரோடா மன்னர் வந்து அவருடைய பேர் என்னென்னா சாயாஜிராவ் சாயாஜிராவ் சாயாஜிராவ். பரோடா மன்னன் மன்னருடைய பேர் என்ன சாயாஜிராவ். அம்பேத்கருடைய உயர்கல்வி எங்கெல்லாம் கல்வி பெற்றாங்க பார்க்கலாம். கொலம்பியா பல்கலைக்கழகம், அதில் வந்து பொருளாதாரம், அரசியல், தத்துவம், சமூகவியல் கற்றுக்கொண்டிருக்காங்க. இந்திய வணிகம் என்ற ஆய்விற்காக முதுகலை பட்டம் பெற்றார். இந்திய வணிகம் என்ற ஆய்விற்காக முதுகலை பட்டம் பெற்றிருக்காங்க. இது முதுகலை பட்டம் எதுலனா இந்திய வணிகம். ஆய்வு கட்டுரை இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும் முதல் புத்தகம் ஆய்வு கட்டுரை. அது அது எந்த தலைப்புனா இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும் இவர் எழுதின முதல் புத்தகம். இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற ஆய்வுக்காக கொலம்பியா பல்கலைக்கழகம் வந்து இவருக்கு முனைவர் பட்டம். முனைவர் பட்டம் எங்கே படித்தார்னா இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற ஆய்வுக்காக கொலம்பியா பல்கலைக்கழகம், அதில் வந்து முனைவர் பட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு பொருளாதார படிப்பிற்காக லண்டன் சென்றார். லண்டன் எப்போ போகிறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு பொருளாதார படிப்பிற்காக லண்டன் சென்றார். பொருளாதார படிப்பிற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அறிவியல் பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரூபாய் பற்றிய பிரச்சனை என்னும் ஆராய்ச்சி கட்டுரைக்காக முனைவர் பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ரூபாய் பற்றிய பிரச்சனை என்னும் ஆராய்ச்சிக்காக ஆராய்ச்சி கட்டுரைக்காக முனைவர் பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சட்டப்படிப்பில் பாரிஸ்டர் பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சட்டப்படிப்பில் வந்து பாரிஸ்டர் பட்டம் பெற்றார். யாருன்னா அம்பேத்கர். சமூக பணி. இவருடைய சமூக பணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒடுக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றத்திற்காக ஒடுக்கப்பட்டோர் நல் நல்வாழ்வு பேரவை என்ற அமைப்பை நிறுவினார். ஒடுக்கப்பட்டோர் ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை என்ற அமைப்பை நிறுவினவர் யாருன்னா அம்பேத்கர் அவங்க. காந்தியடிகளும் அம்பேத்கரும் ஓர் ஒப்பந்தம் செய்து கொண்ட ஆண்டு எதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஒரு ஒப்பந்தம் செய்கிறாங்க. ஒடுக்கப்பட்ட பாரதம் என்னும் இதழை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு துவங்கினார். ஒடுக்கப்பட்ட பாரதம் என்னும் இதழை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு துவங்கினார். யாருன்னா அம்பேத்கர் அவங்க. அந்த அமை ஒடுக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றத்திற்காக எந்த பேரவை அமைப்பை தொடங்கினார்னா ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை. ஆனால் இதழ் அவர் இதழ் என்ன இதழ்னா ஒடுக்கப்பட்ட பாரதம் என்னும் இதழை எந்த ஆண்டு தொடங்கினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு துவங்கினார். Thanks all. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்தது பார்க்கலாம். Thanks all.